நம்ம வசிக்கிற வீடு நல்லா இருக்கணும், வீட்டில் உள்ள நாம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய குடும்பம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் போகணும், வீட்டில் இருக்கிற எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னா இந்த ஐந்து விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாருங்க. காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்கேற்றுங்க. அடுத்தது வாசல் தெளித்து கோலம் போடுங்க ரெண்டாவதாக. மூணாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் நல்ல கமகமன்னு வாசனை வர மாதிரி பூஜை அறை, வீடு எல்லாத்துலேயும் தூப தீபம் காட்டுங்க. அடுத்தது நமக்கு பிடித்தமான தெய்வங்களுடைய பதிகங்கள், பாராயணங்கள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்லுங்கள். அடுத்ததாக கண்டிப்பாக நம்ம பூஜை அறையில் உள்ள தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் டெய்லி வச்சு வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பாருங்கள் உங்கள் வீடே எப்படி ஒரு மகாலட்சுமி கடாட்சமாக நிம்மதியாக இருக்குன்னு.